யாரா நீங்களாம்? இந்த 2025ல ஏஐ அந்த ஏஐன்னு எத்தனையோ டெக்னாலஜி வளர்ந்து அறிவியல் வளர்ச்சி பாதையில வந்து நம்மலாம் பயணிச்சுட்டு இருக்கோம். ஆனா இந்த காலகட்டத்துல கேவலம் ஜாதிய தூக்கி பிடிச்சுக்கிட்டு ஒரு உசுருங்க, ஒரு உசுரை எடுத்துட்டானுங்க. அந்த பையன் நல்லா படிச்சு ஒரு கோல்டு மெடல் வாங்கி அவ்வளவுக்கு வாழ்க்கையில உயரணுன்ற ஒரு குறிக்கோளோட நல்ல கம்பெனில வேலை பார்த்து லட்சக்கணக்குல சம்பாரிச்சு எதிர்காலத்துல எத்தனையோ கனவுகளை கவின் வச்சிருந்திருக்காரு. ஆனா அத்துணை கனவுகளும் அவ்வளவு அவருடைய வாழ்க்கையே ஒரே நாள்ல ஜாதின்ற ஒரு விஷயத்தினால சிதைஞ்சு போச்சு. சில அதிமேதாவிங்க இந்த கேவலங்கெட்ட ஜென்மங்கள்லாம் அந்த கமெண்ட்ல என்ன பண்ணுதுங்கன்னா, எதுக்கு அவன் வந்து லவ் பண்ணான், அவன் தான் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு தெரியுதுல, கீழ் ஜாதின்னு தெரியுதுல, அவன் ஏன் மேல் ஜாதி பொண்ணை போய் வந்து காதலிக்கிறான், அவங்க அப்பா அம்மா வந்து வளர்த்தது சரியில்லை, இவங்க கண்டிச்சிருக்க வேண்டிதானே, அவனோட ஜாதியிலேயே அவனுக்கு சமமா ஒரு பிள்ளைய பார்த்து காதலிச்சிருக்க வேண்டிதானே, இவன் தான் இவ்வளோ சம்பாதிக்கிறான்ல, இவ்வளோ நல்லா இருக்கான்ல அப்படின்னு சில கேவலங்கட்ட ஜென்மங்கள்லாம் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன், காதல் வந்து ஜாதியை பார்த்தோ மதத்தை பார்த்தோ வரதில்லை. அப்படி வந்துச்சுன்னா உங்களை போன்ற கேவலமான ஜாதியை தூக்கி பிடித்துட்டு இருக்கக்கூடிய உங்களை போன்ற மனிதர்களுக்கு தான் ஜாதியை பார்த்து காதல் வரும். இதுல ரொம்ப ரொம்ப ஆச்சரியம்னு சொல்ல முடியாது, ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு இது என்ன அப்படின்னா, கவினை கொண்ட அந்த பொண்ணோட தம்பிக்கு 21 வயசு தான், சுஜித்னு நினைக்கிறேன் அவர் பேரு. அவனுக்கு 21 வயசு தான் ஆகுது. காலேஜ் படிச்சிருப்பான், ஒரு நல்ல அத்லட். 21 வயசு ஆகுற ஒரு பையனால தான் அக்காவை ஒருத்தன் வந்து காதலிக்கிறான், அவன் வேறு சமூகத்தை சேர்ந்தவன், தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவன்ற ஒரே காரணத்தினால ஒரு உயிரை எடுக்க துணியிற அளவுக்கு அந்த ஜாதி வந்து அப்படி என்னங்க கொடுத்துருச்சு அவங்களுக்கு? அப்படி என்னையா செஞ்சிருச்சு உங்களுக்குலாம் அந்த ஜாதி? அவங்க அம்மா அப்பா கண்ணீர் வடிக்கிறாங்க. இப்படி ஜாதியை தூக்கி புடிச்சு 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 கவின் மட்டும் இல்ல, எத்தனையோ உயிர் ஆணவ படுகொலைன்ற பேர்ல எத்தனையோ உயிர் இந்த மண்ணுக்குள்ள புதைஞ்சு போய் கிடக்கு. ஆனா இன்னுமே இது நிக்கல. ரிதன்யான்ற ஒரு பொண்ணுக்கு ஒரு கொடூரம் நடந்துச்சு. அதை என்ன பண்ணோம், எல்லாம் சோசியல் மீடியால அப்படியே பேசி அப்படியே அவங்களுக்கு வந்து ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு பேசினாங்க. அதுக்கப்புறம் அஜித்குமார் பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். ஆனா ரிதன்யாக்கும் அஜித்குமாருக்கும் குரல் கொடுத்தவர்கள் கூட கவினுக்கு கொடுக்கல. இங்கதான் நம்ம தெரிஞ்சுக்கணும், சமூகத்துல இன்னும் ஜாதின்றது தலை விரிச்சு ஆடிட்டு இருக்கு.
அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் கவின்குமாருக்கு நடந்த இந்த அநீதி. இன்னளவும் கூட நிறைய பெரும்பாலானவர்கள் இன்னுமே குரல் கொடுக்கல. இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கா அப்படின்றது கூட தெரியாம நிறைய பேர் வந்து கண்டும் காணாம இருந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சமூகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப வருத்தமா இருக்கு. இதுல ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆணவ படுகொலைகளுக்கான சட்டங்களை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அரசாங்கம் வந்து இல்ல அவ்வளவு தனியா வந்து கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நிச்சயம் கொண்டு வரணும். தென் மாவட்டங்கள்ல அதிகமாவே சிவகங்கை, ராமநாதபுரமா இருக்கட்டும், இல்ல தூத்துக்குடி, திருநெல்வேலி, நிறைய தென் மாவட்டங்கள்ல ஆணவ படுகொலைன்றது அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சம்பவங்கள் எல்லாம் தடை செய்யணும் அப்படின்னா அதற்கு வந்து பலமான தகுந்த சட்டங்கள் இருக்கணும். அவங்க வந்து தொடுறதுக்கே வந்து யோசிக்கணும், பயப்படணும். அந்த அளவுக்கு ஒரு வலுவான சட்டத்தை வந்து நிச்சயமா வந்து தமிழக அரசாங்கம் வந்து கொண்டு வரணும். தமிழக அரசு இதுக்கான நடவடிக்கையை நிச்சயமா எடுத்துக்கணும். அதுக்கு நம்மளால முடிஞ்ச அளவு எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து குரல் கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு குரல் கொடுப்போம். எப்போதும் போல காதலிப்பாங்க, வேற வேற ஜாதினா அந்த பையன் வந்து ஆணவ படுகொலையில இறந்து போயிடுவாரு. அப்புறம் அந்த பொண்ணு வந்து காதலிக்கவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கவினோட பிரச்சனையில மட்டும் இல்ல, எத்தனையோ ஆணவ படுகொலைகள்ல இது வந்து தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. இதெல்லாம் முழுசா வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா அப்படின்றது உடனே வைக்க முடியாது. ஆனா நிச்சயம் வச்சே ஆகணும். ஜாதின்றது மிகப்பெரிய சாக்கடை. அந்த சாக்கடைய வந்து உடனடியா நம்ம வந்து கிளீன் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஆனா நிச்சயமா ஜாதின்ற சாக்கடைய, ஜாதின்ற தீய அணைச்சே ஆகணும். அதுக்கு வலுவான சட்டங்கள் நிச்சயமா வேணும். அதுக்கு நம்மளால எவ்வளவுக்கு குரல் கொடுக்க முடியுமோ குரல் கொடுப்போம். இப்படி கேவலங்கட்ட ஜென்மங்கள் ஜாதியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் சொல்லிடுறேன், கொஞ்சமாவது திருந்துங்கடா, நீங்க கொஞ்சம் திருந்துங்க.